நாம பார்க்கக்கூடிய இந்த கோவையை தான் இப்ப நாம சுருக்க போறோம். அதாவது அடைப்புக்குள்ள ஐந்து எக்ஸ் அடுக்கு ரெண்டு கூட்டல் எட்டு எக்ஸ் கழித்தல் மூன்று கூட்டல் மறுபடியும் அடைப்புக்குள்ள ரெண்டு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கழித்தல் ஏழு எக்ஸ் கூட்டல் பதிமூன்று எக்ஸ். இந்த கணக்கை தீர்க்கறதுக்கான ஒரு வழி ஒத்த உறுப்புகளை சேர்த்து எழுதி அதை கூட்டுறதோ கழிக்கிறதோ செய்யறது தான். இங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இப்ப நாம சேர்த்து எழுதணும். இங்க அடைப்புக்குறி இருக்குது. இந்த ரெண்டு கோவைகளை தான் நாம கூட்ட போறோம் இல்லையா? அதனால அடைப்புக்குறிய நீக்கிட்டா மதிப்புகள் மாறாது. அடைப்புக்குறிக்கு உள்ள இருக்கக்கூடிய மதிப்புகள் அப்படியே தான் இருக்கும். அப்போ ஐந்து எக்ஸ் அடுக்கு ரெண்டு கூட்டல் எட்டு எக்ஸ் கழித்தல் மூன்று கூட்டல் ரெண்டு எக்ஸ் அடுக்கு ரெண்டு. இப்ப இந்த இடத்துல கழித்தல் குறி இருந்துச்சு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் இந்த கழித்தலோட நாம பெருக்கி இருக்கணும். ஆனா இங்க கூட்டல் தான் இருக்குது. அதனால இதை நாம அப்படியே எழுத வேண்டியதுதான். ரெண்டு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கழித்தல் ஏழு எக்ஸ் கூட்டல் பதிமூன்று எக்ஸ். இப்ப நாம எக்ஸோட அடுக்குகளோட கெழுக்களை கூட்ட போறோம். முதல்ல எக்ஸின் அடுக்கு ரெண்டை எடுத்துக்குவோம். இங்க அஞ்சு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கூட்டல் இங்க ரெண்டு எக்ஸ் அடுக்கு ரெண்டு. அப்படின்னா அஞ்சு கூட்டல் ரெண்டு. அஞ்சு கூட்டல் ரெண்டுங்கிறது ஏழு தானே? அப்போ இந்த இடத்துல ஏழு எக்ஸ் அடுக்கு ரெண்டு. அப்புறம் நாம எக்ஸ்களை எடுத்துக்கலாம். இங்க எட்டு எக்ஸ் இருக்குது. அப்புறம் இங்க குறை எண் ஏழு எக்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த இடத்துல கூட்டல் பதிமூணு எக்ஸ் இருக்குது. எட்டு எக்ஸ்ல இருந்து ஏழு எக்ஸை கழிச்சா என்ன வரும்? எட்டுல இருந்து ஏழை கழிச்சிட்டா ஒன்று தான். அப்போ ஒரு எக்ஸ் தான் மீதமாயிருக்கும். அந்த ஒரு எக்ஸோட பதிமூணு எக்ஸை கூட்டும்போது நமக்கு பதினாலு எக்ஸ் அப்படிங்கிற விடை கிடைக்குது. பதினாலு எக்ஸ். இல்லை இல்லை நான் தவறா பதினஞ்சுன்னு போட்டுட்டேன். இது பதினாலு எக்ஸ். ஏன்னா எட்டு எக்ஸ் கழித்தல் ஏழு எக்ஸ் அப்புறமா கூட்டல் பதிமூணு எக்ஸ் இல்லையா? அதுதான். அப்புறம் கடைசியா ஒரு முழு எண்ணான குறை எண் மூணுன்னு இருக்குது. குறை எண் மூணு அப்படிங்கிறது ஒரு மாறிலி. அப்படின்னா இதோட மதிப்பு மாறவே மாறாது. அப்ப நாம இந்த குறை எண் மூணை அப்படியே போட வேண்டியதுதான். அப்படின்னா நம்மளோட விடை என்ன தெரியுமா? ஏழு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கூட்டல் பதினாலு எக்ஸ் கழித்தல் மூன்று. அவ்வளவுதான், கணக்கு சுலபமா முடிஞ்சிடுச்சு.